ஃபஸ்ட்டு மார்க்கே எண்பது தான். என்னமோ புத்திசாலியாக இருந்தாலும் கூட நூறு மார்க்கு நூறு மார்க்குங்கிறது அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. பதினாறு பதினெட்டு கிராமம், இந்த பக்கம் காலரா, அந்த பக்கம் பிளேகு. அவங்க ரிப்போர்ட் அனுப்பும்போது நாலு டெத்து, காலரா டெத்து. கூட்டு குடும்பமே கிடையாது இப்போது. எல்லாம் கூட்டு குடும்பம் எல்லாம் போயிடுச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க தனியாக இருக்காங்க. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் தசரதராமன். வயது நூறு ப்ளஸ் எட்டு மாதம். இன்னொரு நாலு மாதம் வந்தால் நூற்றி ஒன்று வயது வந்து சேர்ந்து விடும். பூர்வீகம் நான் தஞ்சாவூரை சேர்ந்தவன். தந்தை பெயர் தேவராஜுலு, தாயார் பெயர் சந்தானம் அம்மாள். அப்பா வந்து விவசாயம் செய்து கொண்டிருந்தார். எங்கள் தாத்தா ஒரு விவசாயத்திலேயே நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்துக்கு ஒரு அதிபராக இருந்தார் அந்த காலத்தில். We Krishnasamy Naidu என்று பெயர் அவர்களுக்கு. என்னோடு கூட பிறந்தவர்கள் இரண்டு சகோதரர்கள், நான்கு பெண்கள், ஏழு பேர். துக்ககரமான விஷயம் என்னவென்றால், எங்கள் அப்பா இறக்கும்போது முப்பத்தெட்டு வயசு, எங்கள் அம்மா வந்து முப்பத்தஞ்சு வயசு. முப்பத்தஞ்சு வயசில் அவங்களுக்கு பதிமூணு வயசுலேருந்து ஒரு வயசு வரையில் ஏழு குழந்தைகளை அவர்கள் பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அந்த பெரிய பெரிய குடும்பத்தை கண்வைத்து வந்த கிருஷ்ணசாமி நாயுடுங்கிற தாத்தா அவரும் ஒரு மூன்று வருஷத்திலே திடீரென்று இறந்து விட்டார். அவர் இறந்த காரணத்தினாலே எங்களுடைய சித்த சித்தப்பா அவர்கள் கிராமத்திலே கிராம ஆலத்தம்பாடி தான் எங்கள் தஞ்சாவூரிலே திருத்துறைப்பூண்டி தாலுக்காவிலே ஆலத்தம்பாடி கிராமத்தில் எங்கள் நிலமெல்லாம் இருந்தது. அவர்கள் அந்த கிராமத்தை நில சரியாக நிர்வாகம் செய்யாததால் கேஸ் போட்டார்கள். சிவில் கோர்ட் கேஸ் போட்டு பங்கு போடும்போது நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை நூறு ஏக்கர் கடனுக்கு அர்ப்பணித்தார் அர்ப்பணித்துவிட்டார். ஆக ஒரு ஐம்பது ஏக்கர் தான் மிச்சம் இருந்தது. அதை வைத்துத்தான் நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது இருந்தது. என் வயது அப்போது மூன்று வயது. எங்கள் அப்பா இறக்கும்போது எனக்கு மூணு வயசு. எங்கள் அப்பாவின் நினைவே எனக்கு இல்லை இப்போது. அந்த அளவுக்கு மூன்று வயசில் இறந்து விட்டார்கள். அதன் பிறகு எங்கள் இரண்டு அண்ணன்களும் ஒரு ஏழு பத்து வயசு டிஃப்ரென்ஸில் இருக்கிறார்கள். எல்லாம் பள்ளி படிப்பு, யாரும் முன்னுக்கு வர முடியாத நிலையிலே நாங்கள் சிறு கஷ்டப்பட்டோம். பெரிய சகோதரர் பலராமன் என்பவர் மிலிட்ரியில் கிளார்க்காக சேர்ந்து ஹேல்தார் மேஜராக ஓய்வு பெற்றார்கள். தஞ்சாவூரிலேயே ஓய்வு பெற்றார்கள். அடுத்த சகோதரர் சீதாராமன் என்று பேர். அவர் ரெவென்யூ இலாக்காவிலே சேர்ந்து கிளார்க்காக தான் சேர்ந்தார்கள். ஆனால் ஓய்வு பெறும்போது டிஆர்ஓ ராமநாதபுரத்தில் இருந்தார்கள். அதிசயமான விஷயம், அவர் நூற்றி நாலு வயது வரையில் இருந்து இறந்தார்கள். எங்கள் குடும்பத்திலேயே பலராமன் தொண்ணூற்றி எட்டு வயதில் இறந்தார். சீதாராமன் நூற்றி நாலு வயதில் இறந்தார். நான் நூறு வயதில் பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
திண்ணை பள்ளிக்கூடம் என்று அந்த காலத்தில் தான் திண்ணை திண்ணையிலே திண்ணையிலே தான் பள்ளிக்கூடம் வச்சுருப்பாங்க. திண்ணையில் மரண்டாலேயே போட்டு வச்சு வீரராகவ ஹை ஸ்கூல்னு ஒரு பள்ளிக்கூடம், திண்ணை தொட்டி தொட்டி பள்ளிக்கூடம்னு பேர். தஞ்சாவூரில் தெற்கு வீதியில் திண்ணை பள்ளிக்கூடம்னு இருக்கும். அதில் போய் நடந்து போய் ஒரு ஒரு ஐம்பது நூறு கஜம் தான் இருக்கும். எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஸ்லேட்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஆனா ஒன்றா அப்படின்னு சொல்லி இது பண்ணுவோம். அது போய் ஒரு ரெண்டு வருஷம் ஓடின உடனே K G school, K H school, Kalyana Sundaram high school, ஒரு பெரிய பள்ளிக்கூடம், ஹை ஸ்கூல் வரையிலும் இருக்குது. அதில் தான் நான் சேர்ந்து ஹை ஸ்கூல் படி எஸ்எஸ்எல்சி முடிக்கிற வரை அங்கேயே படித்தேன். அது அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அந்த தஞ்சாவூரில் விசேஷம் என்னவென்றால், அவ்வளோ பெரிய ஊரில் தஞ்சாவூர் அப்போ அக்ரிகல்ச்சர் தான், விவசாயம்தான். கல்லூரிகளே எங்கேயும் கிடையாது. தஞ்சாவூரை விட்டால் கல்லூரி என்பது கும்பகோணத்தில் ஒரு கல்லூரி, சிதம்பரத்தில் ஒரு கல்லூரி, திருச்சியில் ஒரு கல்லூரி. போய் ஹாஸ்டலில் இருந்து படிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதி இல்லாத காரணத்தால் இந்த படிப்பை முடித்துக்கொண்டு உடனடியாக வேலை கிடைக்கக்கூடிய ப படிப்புக்கு போவது நல்லது என்று எல்லோரும் ஆலோசனை கூறியதன் பேரில் நான் சென்னைக்கு வந்து, சென்னை அப்பொழுது சென்னை அவ்வளவு விஸ்தாரமாக எல்ஐசி கட்டிடம் மாத்திரம்தான் அப்போது இருந்தது. பதினாலு மாடி கட்டிடம் மெட்ராஸிலே, சென்னையிலே இருந்தது. அப்படி ட்ராம் வண்டி ஓடிக்கொண்டிருந்தது. எல்லாம் கிராம விவசாயிகளாக தான் இருந்தார்கள். இந்த மாதிரி பஸ்ஸு காரு இதெல்லாம் அங்கே கிடையாது அந்த சமயத்தில். மிச்சம் ரொம்ப ரொம்ப ஆக்சிடென்ட்டிலே பார்க்க முடியாது அந்த காலத்தில். பஸ் எல்லாம் சென்னை சென்னையை சுற்றி உள்ளது தான் டவுன் சொல்வார்கள். அதுக்கப்புறம் கீழ்ப்பாக்கெல்லாம் கூட தொலைதூர கிராமம் என்று தான் சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவ்வளோ விருத்தி அடையாத கொஞ்சம் கைதாக இருந்தது. நான் சென்னைக்கு வந்து ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் டிப்ளமோ கோர்ஸ் இருக்கக்கூடிய கோர்ஸாக தேர்ந்தெடுத்து பார்க்கும்போது இந்த மருத்துவக் கல்லூரியிலே சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் என்பது ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷம் படிப்பை முடித்து விட்டு விட்டால் உடனே வேலை கிடைக்கும், அதில் நீங்கள் சேரலாம் என்றார்கள். எஸ்எஸ்எல்சியிலே மார்க் என்ன வாங்கியிருக்கிறார்கள்? அந்த காலத்தில் எல்லாம் மார்க்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கே எண்பது தான், எழுபது எண்பது தான் இருக்கும். நூறு மார்க் வாங்குறது தான் ஒருத்தருமே வாங்க முடியாது. என்னமோ புத்திசாலியாக இருந்தாலும் கூட நூறு மார்க்கு நூறு மார்க்குங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. ஆங்கிலம் எழுபது எழுபத்தஞ்சி தான் மேக்ஸிமம் மார்க்கு. நான் அறுபது அறுபத்தஞ்சி ஐம்பத்தெட்டு அந்த ரேஞ்சில் இருந்தேன். இது எபவ் ஆவரேஜ் நான் வாங்குவது. அதை பார்த்து விட உடனே உடனே நீ நல்ல மார்க் வாங்கியிருக்கிறாய், நீ உடனடியாக நூறு ரூபாய் தான் காலேஜ் ஃபீஸ், மெடிக்கல் காலேஜிலிருந்து நாளைக்கே வந்து கட்டி முடித்து விடு என்று சொன்னார்கள். அதன் பிறகு நான் அங்கே போய் காலேஜில் போய் சேர்ந்தேன். படிப்பை முடித்து விட்டேன். எனக்கே ஆச்சரியம், பாதி பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க அங்கே காலேஜ் எஸ்ஐ கோர்ஸில்.
நான் மாத்திரம் எப்படி பாஸ் பண்ணேன்னு எனக்கே தெரியல. எப்படியோ படித்து வந்துட்டு ஒரு மூணு மாதம் அப்படி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சீர்காழியிலே சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட் தேவை என்று அவங்களுக்கு கடிதம் வந்திருந்தது. அதை வைத்து என்னை உடனே நீ சீர்காழியில் போய் சேரு, அங்கு உனக்கு சௌகரியமான வேலை கிடைக்கும். எனக்கு சம்பளம் முப்பத்தஞ்சு ரூபா, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு முப்பத்தஞ்சு ரூபா சம்பளம். ஒரு சைக்கிள் அலவன்ஸுன்னு ஒரு நாலு ரூபா கொடுப்பாங்க. இந்த நாற்பது ரூபாயில் நான் வந்து சேரணும். அங்கே போய் சேர்ந்துட்டேன். ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு தஞ்சாவூரில் ஒரு வீட்டில் தான் கல்யாணம். இப்போல்லாம் கல்யாண மண்டபம்லாம் கிடையாது. சும்மா சின்ன ஒரு பன்னெண்டு மண்டபத்தில் ஒரு இடம் இருந்தால் போதும். ஒரு இருபது எண்பது பேர், எண்பது எண்பது நூறு பேர் வந்தால் பெரிய காரியம் அந்த காலத்துல தான். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாயில் கல்யாணத்தை முடிச்சிடலாம். என் கல்யாணத்துக்கே ஏழே நாளில் தாங்க லீவு எனக்கு. அஞ்சு நாள் கேஷுவல் லீவு, ரெண்டு நாள் சனி ஞாயிறு. ஹனி மூணு ஹினி மூணு அதெல்லாம் எனக்கு. கல்யாணம் சாதாரண பொண்ணு தான். அந்த பொண்ணு அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா இறந்துட்டாங்க. தாத்தா தான் வளர்த்தாரு. தாத்தா கொஞ்சம் பிகு பண்ணார், நான் ஜாஸ்தி செய்ய முடியாது அப்படின்னாரு. சரி, நீங்கள் என்ன தான் செய்வீங்க, எனக்கு கல்யாணத்தை செய்வீங்க. கல்யாணம்லாம் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுப்பேன். அந்த காலத்தில் வேடிக்கை என்னென்னா, கல்யாண மண்டபமே ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு சாப்பாடுடைய கல்யாண சாப்பாடுடைய கிரயமே ஐம்பது ரூபா அறுபது ரூபா. இப்போ போய் ஐநூறுரூவாங்கிறான் ஒரு மேட்ச், ஆயிரத்தி ஐநூறுங்கிறான் கல்யாண சாப்பாடெல்லாம். ஆக என்னுடைய மொத்த செலவே மூவாயிரம் ரூபா தான் என் கல்யாணத்தில். சிறிய பொண்ணு வந்து எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருந்தது. நல்லா ஃபேர் உமனு. சப்போர்ட் இல்லாததுனால என்கிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருக்கும். எங்கள் ஃபேமிலிக்கிட்டையும் ரொம்ப அட்டாச்சாக இருந்தாங்க. நாங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கும்போது இந்த கல்யாணம் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் மதுரையில் போய் சேர்ந்தேன் நான். Special duty, cholera duty. Cholera பிச்சு வாங்குற கால்ராவும் பிளேகும் ஒரே பழனி தாலுக்கில் பதினாறு பதினெட்டு கிராமம். இந்த பக்கம் கால்ரா, அந்த பக்கம் பிளேகு. டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஆறு பேர், என்ன மாதிரி வயசானவங்க ஆறு பேர் ஹெல்த் இன்ஸ்பெக்டரு. அப்போ ராஜ சீனியராக ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார், ஆறுமுகம் பிள்ளைன்னு. அப்படியே தட்டி கொடுத்தே வேலை வாங்கிடுவார். ஒரு கிராமத்துக்கு அனுப்புனார். அவங்க ரிப்போர்ட் அனுப்பும்போது நாலு டெத்து, கால்ரா டெத்து. நான் போய் அங்கே சைக்கிளே தான், அந்த பொண்ணு சைக்கிளே போகணுன்னு சொல்லிட்டார். ஏன்னா மூணு நாள் ஆனால் தான் ப்ரொடெக்ஷன் வரும் கால்ரா எனக்கு சொல்லி சொல்லிட்டார். நீ முப்பது போய் போயிட்டு திரும்பி வர வேலையெல்லாம் வச்சுக்காதேன்ட்டார். அது சைக்கிளில் போய் பார்க்குறேன், ஒரு நாலு டெத்து இருந்த இடத்துல பதினோரு டெத்து ஆகிப்போச்சு. முன்சிப்புக்கு அப்படியே கதை இருக்கார். நான் போய் நின்ன உடனே அந்த உள்ளூர் ஜனங்க ஒரு அறநூறு பேர் இருப்போம். ஒரு அவ்வளோ பேரும் முன்சிப்பு வீட்டுக்கு சார் எங்களுக்கு கால்ரா ஊசி போட்டு, கால்ரா ஊசி போட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கட்டி எடுத்து, அப்புறம் தான் கால்ரா இனாகுலேஷன் வந்து ஆயிலில் தான் ஸ்டெர்லைஸ் பண்ணுவோம். அதில் இமீடியட்டாக ஒரு போக் பண்ணால் அடுத்த போக் போட்ட டக்குன்னு ஒரே மாதத்தில் ஐம்பது பேர் பண்ணலாம். நான் என்ன பண்ணேன், எல்லோரையும் அட் எ டைம் என்ன க்யூவில் நிற்க பண்ணேன். பேட்ச் பேட்சாக நிறுத்துங்க, ஒரு ஐம்பது ஐம்பது பேராக வர சொல்லுங்கன்னு வந்து போட்டாங்க. நான் என் கல்யாணம் ஊசி போட்டு பழக்கம் இல்லாததுனால அந்த ஐநூற்றி அறுபது பேரையும் ஒரே நேரத்தை முடிச்சிட்டேன். இப்போது காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தேன் நான், மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு ச ஒரு ஒரு ஈ காக்கா சத்தம் போடல, ஆ ஊன்னு கூட சத்தம் போடல. எல்லோரும் ஒரு வழி இல்லை சார், வழி இல்லைன்னு போட்டாங்க. இது போட்டுக்கிட்டே இருக்கும்போது நாலு டெட் பாடிஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் வெறும் மூங்கில வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்தேன், எனக்கே பயமாக போச்சு. சைலண்டாக ஊரே சைலண்ட்டாக இருக்குது. நான் வந்து எக்கச்சக்கமாக வந்து மாட்டிக்கிட்டேனேன்னு பயந்தேன் நான். அப்புறம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவர் மணி மணிக்காரர் கேட்குறாரு, சார் உங்களுக்கு என்ன வேணும் சார்? என்னை விட்டுறப்பா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், ஒரு இளநீ மாத்திரை கொண்டா, இளநியை பொறுத்து பண்ணி தண்ணியை குடிக்கிறேன், அந்த தேங்காய் தண்ணி கொடுக்கறது போதும், நான் இங்கே இருக்க மாட்டேன், கள்ளி மருந்தியை போடுவேன், பயப்படாதீங்க சார், நாங்கள்லாம் ஹெல்ப். இல்லை இல்லை, எனக்கு இப்போ பயமாக இருக்குது, உங்கள் ஜனங்களை பார்க்கும்போது நான் எப்படி இருக்க முடியும்னு. எனக்கு ஒரு திடீர்னு என்ன பண்ணேன், தொடை எடுத்து நானே டப்புன்னு குத்திக்கிட்டேன். Self inauguration. இப்போ செல்ஃப் இனாகுரேஷனில் யாரும் பண்ண மாட்டாங்க. இப்போ தான் டயபெட்டிஸ் எல்லோரும் போட்ட மாட்டேங்க. குத்திக்கிட்டேன். சார் ஏன் சார் நீ எனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும்ப்பா, நான் நான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்படி போவீங்க சைக்கிளில்? என்ன அதில் போடுவேன் சார், மூணு கிலோ மூணு கிலோமீட்டர் ரெண்டு நான் நேராக பள்ளி மதியம் போனேன். இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கவனிக்கிறதே கிடையாது. நம்ம அமிஞ்சிக்கரையில் ஒரு எல்டர்ஸ் ஹோம் போய் பார்த்தேன், எப்படி இருக்காங்க வச்சுருக்காங்க, வயசானவங்க அங்கே ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்னு. அவங்க பிள்ளைங்கள்லாம் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. ஒரு பையன் மருமகளும் அமெரிக்காவில் இருக்கான். அந்த வயசானவர் ஆந்திராக்காரர், ஐயர், பிராமண ஐயர். நான் சுற்றி பார்த்துட்டு வரும்போது ஒருத்தர் பென்ஷனர் புத்தகத்தை படிச்சிட்டு இருக்கார். அடே நம்ம இங்கே இருக்காருன்னு சொல்லி அவர் போய் கேட்டால், என் பையன் வந்து அமெரிக்காவில் இருக்கிறான், நான் இங்கே எனக்கு வேண்டியதெல்லாம் பத்தாயிரம் ரூபா மாதம் கட்டிடுறாங்க பணத்தை, எனக்கு வேண்டிய சௌகரியம்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க, நான் செத்து போனால் அவங்களே வயது பையன் வந்து எனக்கு வேண்டிய செய்யலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க, ஸோ I'm happy அப்படின்றார். சரின்னு சொல்லிட்டு நேராக வந்து மேனேஜரை பார்த்தேன். அது ஏன் சார் சொல்கிறீங்க, அந்த பசங்க ரெண்டு பேரும் ஒரு காசு பணத்தை மாத்திரம் அனுப்பிடுறாங்களே தவிர அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்கறது இல்லை. செத்தா சத்தம் போடாமல் ஐயர்களை வச்சு என்னென்ன எதில் செய்யணுமோ அந்த செலவு அதுக்கு ஒரு ஐம்பதினாயிரம் தந்துடுறேன், நாங்கள் வந்து வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு சொல்லி அவரை ஏமாற்றிட்டு இருக்கோம். Don't tell அப்படின்ட்டு அந்த ஆள் சொல்கிறான். எனக்கு என்ன ஏன் இந்த மாதிரி பிள்ளைங்க இருமா, செத்து போனால் கூட வந்து கவனிக்காமல் நீ பணத்தை கொடுத்து ஏமாத்துறியே அப்படின்னு பார்த்தா, not only like that, same sort of people are everywhere.
Even in my case, they say that you are getting pension, you can well off with your pension, we won't come for your help. That is how I am leading. ஒரு சென்சஸ் எடுத்து பார்த்தோம்னா நம்ம கிராம இதில் டவுன்லேயே ஆல்மோஸ்ட் இப்போ இப்போ ரீசெண்டாக மீட்டிங்கில் கூட கிருபாகரன் கிருபாகரன் ஜட்ஜி வந்து பேசினார். கூட்டு குடும்பமே கிடையாது இப்போது, எல்லாம் கூட்டு குடும்பம் எல்லாம் போயிடுச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க தனியாக இருக்காங்க. போய் பார்த்தா அப்பா அம்மா வந்து வயசானவங்க, பென்ஷன் எல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் அவ்வளோதான் அந்த ரேஞ்சு தான். அந்த ரேஞ்சுக்குள்ளே வயசானவங்களுக்கு பத்து தினசான வியாதி, வாடகை, இது இந்த மாதிரி இருக்கும்போது nobody is helpful, nobody happy. பசங்கெல்லாம் நல்லா அமெரிக்காவில் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ almost in everywhere children are studying higher education, they are getting fat pay. So nobody is giving intention helping helping good children, present day children. So சாமர்த்தியமாக அப்பா அம்மா வந்து குடும்பத்தை நடத்தி எப்படியோ நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம கதை. என் பொண்ணு இல்லைன்னா நான் கதை ஓட்டம் தான். எங்கே எந்த ஹோட்டல்லையும் இந்த அளவுக்கு சாப்பாடு போட மாட்டான். கேர்ஃபுல்லாக அந்த நேரத்துக்கு செய்கிறான். I am taking care as a god. She is depending on me. சொந்த வீடு வாடகை வரல, சொந்த வீடு இன்னொரு வீடு வாடகை வருது. நான் கொஞ்சம் பென்ஷன் கொடுக்குறேன். I am happy in the present retirement life is very peaceful. Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.